ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா காளிஃப்ளவர் பஜ்ஜி தான் எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு காளிஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து புழுக்கள், குட்டி குட்டி புழுக்கள் இருக்குது. இந்த புழுக்கள், இந்த பாக்டீரியாஸ்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும். பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லோயிஷாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாகவும் எல்லோவாகவும் இருக்குது. அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும். அதனால் ஃபஸ்ட்டு நான் வந்து நல்லா வாஷ் பண்ணுறதுக்கு மஞ்சத்தூளும் உப்பும் எடுத்து நல்லா கொதிக்க விட்றேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த வந்து கொதிக்கக்குள்ளாரே நம்ம அந்த தண்ணியிலே போடக்கூடாது. அந்த கொதி தண்ணியை கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காலிஃப்ளவரை போடணும். போட்டுட்டு நல்லா வந்து நம்ம அதில் வந்து எல்லாம் ஒரு டென் மினிட்ஸ் அந்த புழுக்கள்லாம் செத்துரும். பார்த்திங்கன்னா நல்லா வந்து முக்கி எடுத்தாச்சு. இந்த இதை பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துட்டு நல்லா பூவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மறுபடியும் ஒரு ஃப்ரெஷ் வாட்டரில் ஒரு த்ரீ டைம்ஸ் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து பஜ்ஜி மாவு வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து இந்த காலிஃப்ளவரில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி இருக்குது, ஒயிட் ஃபைபர் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, லோ கலோரிஸ் இருக்குது. வெயிட் லாஸுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த காலிஃப்ளவர் வந்து நம்ம சாப்பிட்லாம். இந்த காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு எடுத்துக்கினா கூட நம்ம பார்த்திங்கன்னா லோ கலோரிஸ் தான் இருக்குது. இது நான் பஜ்ஜி மாவு தான் எடுத்துருக்கிறேன். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ். இது ரெடிமேட் கன்சிஸ்டன்சி தான். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா வந்து நம்ம வந்து ஒரு மாவு ஸ்டேஜுக்கு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து இதை எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா டைஜஸ்டிவ் ப்ராப்ளமும் ரிமூவ் பண்ணுது. அதாவது நச்சுக்களை நமக்கு வெளியே இம்யூனிட்டி ஸ்ட்ராங் கொடுக்குது. சுகர் பேஷண்ட்டும் பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்லாம். சேஃபாகவும் சேஃபஸ்ட்டு ஃபுட்டு வந்து சுகர் பேஷண்ட்டுக்கும். பார்த்திங்கன்னா நம்ம காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா எடுத்து அதில் வந்து பஜ்ஜி மாவை நம்ம போட்டு முக்கி அதில் எடுத்து நம்ம எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி அதுக்கப்புறம் தான் போடணும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி வேகாத மாதிரி இருக்கும். ரொம்பவும் வந்து நம்ம வேக விடக்கூடாது. வேக விட்டோம்னா அதனுடைய நியூட்ரிஷன்ஸ்லாம் நம்மளுக்கு போயிடும். அதிக நேரம் வேக வைக்கக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு காய்கறி மட்டும்னு சொல்ல முடியாது, இது ஒரு ஹெல்த்து பூஸ்டர்னே சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இது சீசனபிள் ஃபுட்டுன்றதுனால நமக்கு வந்து ரொம்ப லோவாகவும் கிடைக்கிது, சீப்பாகவும் கிடைக்கிது. Ten rupees, twenty rupees, thirty ருபீஸ்ன்ற ரேஞ்சில் வந்து இது பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான் நான் வாங்கினேன். இது வந்து நமக்கு வந்து ரொம்ப சீப்பாகவே கிடைச்சிது. நல்லா வெந்துருச்சு. கலரும் வந்து நமக்கு நல்லா ப்ரௌனிஷாகவும் வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வெந்துருச்சு. ரொம்பவும் வேக விடக்கூடாது. நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்தோடனே நாம் எடுத்தாச்சு. நல்லா பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா உள்ளேயும் நல்லா வெந்து வந்துருச்சு. காலிஃப்ளவரும் நல்லா வெந்து வந்துருச்சு. Okay, bye friends.